கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் நம்ம பார்க்க போகிற காரியம் என்னென்னா, நம்ம கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் எவ்வளோ விலை மதிப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். இந்த பரிசுத்த வேதாகமம் வந்து எதற்கு பிரயோஜனம் அப்படிங்கிறதை குறித்தும், இது இது இந்த பரிசுத்த வேதாகமத்தினால நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத குறித்தும் நம்ம இன்றைய நாளில் பார்க்கலாம். முதலாவது நம்ம வந்து சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேதத்தின்படி நம்ம நடக்கும்போது நிச்சயமாகவே நம்ம வந்து பாக்கியவான்கள், நம்மளை போல பாக்கியவான்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எரேமியா நாற்பத்தி நான்கு பத்தை பாருங்களேன். நம்ம ஒருவேளை நம்ம இதன்படி நம்ம நடக்கலை அப்படிங்கிறத குறித்து ஒரு ஆத்ம பாரத்தை நம்மளுக்கு கர்த்தர் வந்து எரேமியா நாற்பத்தி நாலு பத்தில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த வேதத்தின்படி நடக்கிறவங்க பாக்கியவான்கள்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறமும் நம்ம வந்து இந்த வேத வார்த்தையின்படி நடக்கிறது இல்லை அப்படிங்கிற வேதனையை எரேமியா நாற்பத்தி நாலு பத்தில் கொடுத்துருக்கிறாரு. என் வேதத்தின்படியும் கட்டளைகளின்படியும் நீங்கள் வந்து நடக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓசியா எட்டு பன்னெண்டில் நான் வந்து இந்த வேதத்தின் மகத்துவங்களை நான் உங்கள் கையில் எழுதி கொடுத்துட்டேன், ஆனால் அவைகளை என்ன பண்ணுறாங்கன்னா அற்ப காரியமாக என்றாங்க அப்படின்னு சொல்லி ஓசியா எட்டு பன்னெண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த மாதிரி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அவருடைய வேதனையை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த வேதத்தை நான் வேதத்தின் மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்துருக்கேன், அவங்க அதை அற்ப காரியமாக என்றாங்க, இதில் கொடுத்துருக்கிற கட்டளைகளின்படிலாம் அவங்க நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த வேதனையை அவர் வந்து பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கடுத்து நம்ம புதிய ஏற்பாட்டின் காலத்துக்கு நம்ம வரும்போது நம்மளுக்கு வந்து யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டை கூட நம்ம பார்க்கலாம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. நான் மனுஷரால் மகிமையை ஏற்றுக்கொள்கிறதில்லை, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களில் அறி உங்களை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வேத வாக்கியங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்து அதன்படி வாழும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா நித்திய ஜீவன் கிடைக்குது, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. அப்படிங்கிறதை காட்டிலும் நம்ம வந்து அவருடைய பிள்ளையாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நிச்சயமாகவே அதுக்காக நம்மளை அவர் வந்து கைவிட மாட்டார். கடினமான பாதைகளை நடத்தி வந்தாலும் நம்மளுக்கு நிச்சயமாகவே தாங்கிறதுக்கு பலன் கொடுப்பார், நம்மளுக்கு கடினமான பாதைகள் நடத்தி வருவார், எல்லாமே இருக்குது. ஆனாலும் இந்த வேத வாக்கியத்தின்படி நம்ம வாழும்போது நம்மளுக்கு முழுமையான ஒரு ஆசீர்வாதம் என்னென்னா நித்திய ஜீவன் கிடைக்குது. அந்த நித்திய ஜீவன் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த வேத வாக்கியங்களின்படி வாழணும். இந்த வேத வாக்கியங்களின்படி வாழணும் அப்படின்னா நம்மளுக்குள்ளே என்ன இருக்கணும்னா அன்பு வேணும். என்ன அன்பு? தேவ அன்பு வேணும். நீங்கள் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தேவ அன்பு நம்மளுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நிச்சயமாகவே இந்த வேத வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்ம நம்மளுக்கு நம்மள ஒரு ஆசை கொடுத்துரும். நம்ம அவரை நேசிக்கும் போது உண்மையாகவே நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் வாழணும், இதன்படி வாழணும், அப்பா நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த தேவ அன்பு நம்மளுக்குள்ளே இருக்கும்போது நிச்சயமாக வசனத்தின்படி நம்ம வாழுவோம். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டை பாருங்களேன். ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டில் இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையாக அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இந்த வேத வார்த்தையின்படி நம்ம வாழும்போது, அதாவது அவர் மேலே அன்பு காட்டும் அன்பு செலுத்தும் போது நம்ம வசனத்தின்படி வாழுவோம். வசனத்தின்படி நம்ம அனுதினமும் வாழும்போது நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் காணப்படும். அது என்ன மாற்றம்னா பரிசுத்தமாகுதல். அனுதினமும் நம்ம வந்து பரிசுத்தமாகிக்கிட்டே வருவோம். ஒவ்வொரு காரியத்தையும் நம்மளுக்கு உணர்த்தி நடத்தும் போது அந்த காரியத்தில் நம்ம வந்து பரிசுத்தமாக காணப்படும். அப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம பரிசுத்தமாகிட்டே வரும்போது பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். இந்த வேத வ- வசனத்தின்படி வாழும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா பரிசுத்தமாகுதல் தான் நம்மளுக்கு இந்த பூ- பூலோகத்தில் கிடைக்குது. ப- இந்த பூமியில் நம்மளுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னதுன்னா பரிசுத்தமாகிற காரியம். அதுக்கடுத்து நம்மளுக்கு இதனுடைய முடிவு என்ன கிடைக்குன்னா நம்மளுக்கு வந்து நித்திய ஜீவன் தான் நம்மளுக்கு முடிவு கிடைக்கும். அடுத்து இந்த அ- அடுத்த வசனத்தை பாருங்களேன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். தேவனுடைய கிருபை என்ன, கிருபையினால நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா அவருடைய கிருபை தான். நம்மளால் நம்மளோட சொந்த ப- முயற்சியினாலேயோ நம்மளுடைய சுய பலனாலேயோ நம்ம ஒன்றுமே சாதிக்க முடியாது. தேவனுடைய கிருபையினால நம்மளுக்கு என்ன கிடைக்கி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்தின்படி நம்ம வாழும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா பரிசுத்தமாகுதல் ஒரு காரியம் நடக்கு. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து முடிவான நித்திய ஜீவன் நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்றில் நீங்கள் பாருங்களேன். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்றில் நம்ம வந்து எ- நம்ம இது வசனத்தின்படி நம்ம வாழும்போது நம்ம நம்ம வந்து எப்படி நம்ம இந்த இந்த உலகத்துலையுமே நம்ம எப்படி வாழுவோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த வேத வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்து இதன்படி நம்ம வாழும்போது நம்ம வந்து நம்மளுடைய குணங்கள் மாறும், நற்குணங்கள் வந்து நம்மளாம் காணப்படும் அப்படிங்கிறதான் அஹ், உண்மை. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இது ரெண்டு இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. இப்போ இந்த வசனத்தின்படி வாழ்றது வாழ்றது வந்து எதற்கு நம்மளுக்கு பிரயோஜனம், என்ன பிரயோஜனம் நம்மளுக்கு இதில் கிடைக்குது அப்படின்னா இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறில் பாருங்களேன், அதில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு, ஆஹ் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆஹ் இந்த வேத வாக்கியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து உலக ஆசீர்வாதத்தையே குறிக்கலை. ஏன்னா உலக ஆசீர்வாதம் வந்து அவர் அவர் தருவார். நம்ம நம்ம அதாவது உண்மையில மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்போ நம்ம இந்த உலகத்தில் நம்ம உண்மையாக வாழும்போது கடினமான பாதைகள் வரத்தான் செய்யும். உண்மையாக இருக்கும்போது போராட்டங்கள் பாடுகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அவைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி அவர் நித்திய ஜீவன் நம்மளுக்கு வந்து நம்ம உலகத்துலேயும் நம்மளை வந்து கஷ்டப்பட விட மாட்டார். அப்படியே கஷ்டப்பட விட்டாலுமே அவர் அவருடைய சித்தத்தின்படி தான் அது நடக்குமே தவிர அவருக்கு சித்தம் இல்லாமல் நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தலைமுடி கூட உதிராது. ஆஹ் அதே மாதிரி இந்த வார்த்தைகள் வந்து நம்ம இப்போ நம்ம வாழுகிற வாழ்க்கையில் எவைகளுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறது தான் இந்த காரியம். இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறில் எதுக்காக இந்த வேத வாக்கியங்கள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம் நம்ம வந்து தேறினவங்களா தேறினவங்களா ஆகணுமா, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய எல்லா நற்கிரியும் செய்கிறதுக்கு நம்மளை வந்து தகுதியுள்ளவங்களாக மாற்றுது இந்த வேத வசனம். அடுத்து இந்த வேத வசனங்கள் வந்து நமக்கு உபதேசம் பண்ணுது. ஒவ்வொருத்தருக்கும் உபதேசம் பண்ணுறாங்களா, அப்போ உபதேசத்தை கேட்டு அதன்படி நம்ம மாறணும், நம்ம வந்து பரிசுத்தமாகணும். அதான் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரங்களில் நம்மளுக்கு கடிந்து கொள்ளுதலின் வார்த்தை, எச்சரிப்பின் வார்த்தை வரும்போது அந்த சத்தியத்துக்கு நம்ம வந்து கீழ்ப்படியணும். அடுத்து சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. இவ்வளவு காரியங்களுக்கும் அது வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்குது. அப்போது நம்மளுக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இந்த வேத வசனங்களை நான் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், ஆனால் இதை நீங்கள் அற்ப காரியமாக என்ன நீங்கள் இந்த வேதத்தின்படியும் கட்டளைகளின்படியும் நீங்கள் நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனவேதனையை கர்த்தர் வந்து சொல்லியிருக்காங்க. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பார்த்தா நம்மளுக்கு அந்த வேத வசனம் வந்து எதற்கு எதற்கு நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிற காரியத்தை நம்மளுக்கு வந்து புதிய ஏற்பாட்டின் புதிய உடன்படிக்கையை நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போது நம்மளுடைய கரங்களில் நித்திய ஜீவனுக்கு உண்டான வழிகள் இருக்குது. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணும் அப்படின்னா அந்த அந்த அதற்குரிய வழிகள் எல்லாமே இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்குது. இந்த பரிசுத்த வேதாகமத்தை நம்ம ஆராய்ந்து படித்து அதன்படி நம்ம வாழும்போது அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அவருடைய அவருடைய கிருபையினால் நம்ம வந்து நம்ம என்ன செய்யலாம்னா நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட சுய முயற்சினால நான் இவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன் அதனால் எனக்கு பரலோகம் கிடைக்குமா அப்படின்னு கிடையாது. அந்த வசனத்தின்படி வாழணும். வாழ்கிறதுமே அவர் கிருபை இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும். அப்போ அவருடைய கிருபைக்குள்ளே நம்ம வந்து ஒப்பு கொடுத்து நம்ம வசனத்தின்படி வாழும்போது நித்தியம் நிச்சயமாகவே நம்ம நம்மளுக்கு வந்து பரிசுத்தமாக அனுதினமும் நம்ம பரிசுத்தமாகுவோம். அதன் நிமித்தமாக நம்மளோட அவர் கிருபையினால் நம்ம வந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த வார்த்தைகள் நம்ம ஒவ்வொருவரோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரை அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.